இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் வரலாற்றுலேயே ஒரு சம்பவமான நாளுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி பொங்கலை பார்க்க போறோம். சரி, பொங்கலுக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்களா? பொங்கலுக்கு கறி விருந்து ரெடியா இருக்கு. H Hvinoth நமக்கு குக் பண்ணி கொடுத்துருப்பாரு. வேற ஒண்ணும் இல்லை, JanaNayagan படத்தோட ட்ரெய்லர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நான் எதுவுமே சொல்லலைங்க, வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். Three two one.
பெருசு, ஒரு பேர் அனுப்பிச்சிருங்க. அவன் யார் என்னன்னு விசாரிச்சு சொல்ல.
ஏய்
தொற்றுலையே
யார் விஷயம் வந்தா
ஏ.
சம்பவம் பண்றவனு கேள்விப்பட்டிருப்ப, அதுல ரெக்கார்டு வைக்கிறவனு கேள்விப்பட்டிருக்கியா? அதான் தளபதி. தொட்டுறாத, ஸ்லைஸ் போட்டுருவாப்ல.
அத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
நான் சாதா மேன் தான் பேபி. ஆனா செய்யற சம்பவம்லாம் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்க. பொண்ணுங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது சார். விஜய புலி புலி மாதிரி வளர்க்கணும். Punch punch, come on come on come on. இந்த வருஷமாவது ஆர்மி அப்ளிகேஷன்ல ஒழுங்கா கையெழுத்து போடுமா?
தரமான ஸ்டேஜிங்.
என் பொண்ணை தொட சொன்னவன் யாரு? யாரே?
Come, let's play a game. இன்னிலிருந்து முப்பதாவது நாள் இந்தியா என் காலடியில வந்து விழும்.
என்ன பிளான்?
ஓஎம்.
ஓஎம்.
அழிவு.
அன்பிலீவபிள். எனக்கு இந்த ஆர்மெல்லாம் வேண்டாம். பாரு என் கை எப்படி நடுங்குதுன்னு.
விஜயோட பயத்துக்கு பின்னாடி ஏதோ பெருசா ஒண்ணு இருக்கு. அது தெரிஞ்சா இந்த நாட்டுக்கு வரப்போற ப்ராப்ளத்தையே தடுக்கலாம்.
மக்களுக்கு நல்லது பண்றேன்னு இதுக்குள்ள வராது. உன்னை காப்பாத்திக்கிட்டு ஓடி போயிடு.
ஒரு சேவ் ஃபீலிங்.
மொத்த அயோக்கியனுங்களும் ஒன்னா நிக்கிறானுங்க. அவங்க ஜெயிக்க கூடாது.
உன்னால ஒன்னும் பண்ண முடியாது, விலகி போ.
மக்கள் அவனை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கொன்ன கடவுளாயிடுவான். அவனை உயிர் தெழ முடியாத சிலுவையில அறையணும்.
உன்னை காலி பண்ணிருவேன், அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்ற எவனா இருந்தாலும் சரி,
அம்மா
திரும்பி போற ஐடியாவே இல்லை. ஐ ஆம் கமிங்.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடா, கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதுக்கு மாடா அரசியலுக்கு வரீங்க.
H Hvinoth, நீ ஹெச் வினோத்தே கிடையாது, நீ வந்து அட்லி வச்சு சம்பவம் பண்ணிட்டாங்க. மனுஷ குக் பண்ணிட்டான். எனக்கு நான் இங்க பொங்கல் தானே கேட்டேன், இங்கேயே கறி விருந்து கொடுத்தா பொங்கலுக்கு என்னங்க கொடுப்பீங்க? ஐயோ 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 ஐயோ, வேற மாதிரி சம்பவம் வச்சு பட்டை இறக்கிட்டாங்க ஹெச் வினோத்தே. ஐயா, இந்த பகவந்த் கேஸுக்கு சக்கரை பொங்கலாம் தூக்கி எறிய, கறி விருந்து ரெடியா இருக்கியா? கறி விருந்து ரெடியா இருக்கு, உங்களுக்கு பட்டை கிளம்ப போறான், வேற மாதிரி இருக்க போகுது. என்ன இது, வெற்றி மாலை பார்த்த மாதிரி இருக்கு. இது தளபதியே இல்ல, இது நம்ம வெற்றி மாலை, இது டிஜிபி வெற்றி மாலை தெரியல ஒரு டைலாக் அந்த மாதிரி தான். ஏ அவர் வந்திருக்காரு, அந்த மாதிரி அந்த அளவுக்கு அட்லியே வந்து எடுத்த மாதிரி இருக்குது. ஹெச் Hvinoth எடுக்கல, அட்லி தான் எடுத்திருப்பாப்புல. லுக்கு எல்லாமே வேற மாதிரி, மியூசிக் எல்லாம் அதெல்லாம் சொல்ல வேண்டாங்க, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தளபதி படம்னால எல்லாமே நல்லா நடக்கும். First of all Mamitha Baiju செம தளபதியோட பொண்ணா தான் நடிக்க போறாங்க. பகவந்த் கேசரியோட ரீமேக் தான், ஆனா ரீமேக் கிடையாது. இப்ப நம்ம சொன்னா நம்ப மாட்டோம்ல, படத்துல பாருங்க, ட்ரெய்லர் பார்த்து நம்ம நம்பியிருப்போம். ஏன்னா ட்ரெய்லர்ல வந்து பகவந்த் கேசரிலாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனா எதுவுமே சொல்லக்கூடாது, வாய் விடக்கூடாது. கண்டிப்பா பட்டை இழப்பும் டயலாக் தான். I am waiting இல்ல, I am coming. T V K தான் ஃபுல் டிவிகே ரெஃபரன்ஸ். படம் ஃபுல்லா எடுத்தோடனே தளபதி இன்றைய ரெண்டு யானையோட தான். அதுக்கப்புறம் அரசியலே சாட்டை எடுத்து அடைக்கிறது நான் ஆணையிட்டாலே வச்சு செஞ்சுட்டாருங்க தளபதி, வேற மாதிரி. இதுதான் எனக்கு தெரிஞ்சு கடைசி பத்து வருஷத்துல ஜனநாயகம் படமா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சரி ஓகேங்க, நான் இன்னும் அந்த வைப்ரே இல்லை, நான் இன்னும் போயிட்டு தான் இருக்கேன், நம்ம பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இன்னொரு கண்டிப்பா செய்யலாம். Until then bye.